Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஸ்டைலில் நார்மல் மிஷினில் போடக்கூடிய த்ரெட் ஒர்க்கு தான். சிம்பிளாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஜரி த்ரெட் பத்து ரூபா த்ரெட்டில் தான் நான் போட்டிருக்கேன். ஸோ நார்மல் மிஷின் இருக்கிறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பவர் மிஷினில் தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட இருக்க மிஷினில் நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். பர்ஃபெக்டாக வந்தவங்களும் சரி வராதவங்களும் சரி என்னோடய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அந்த வீடியோ வந்து சென்ட் பண்ணுங்கள். என்னோடய சப்ஸ்கிரைபர்கிட்ட ஒரு சின்ன ஒரு ரிக்வஸ்ட். என்னோட செகண்ட் பேபிக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே வருது டிசம்பர் டூ. ஸோ அதுக்கு விஷ் பண்ணி ஒரு கிளிப் மாதிரி எனக்கு சென்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். நான் இதை வீடியோ வந்து யூடியூப்பில் ஷேர் பண்ணுறதுக்கு தான் கேட்குறேன். ஷேர் பண்ண விருப்பம் இல்லாதவங்க விஷ் பண்ணி அனுப்புங்க. ஆனால் சொல்லுங்கள், நான் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். ஸோ மறக்காமல் விஷ் பண்ணுங்கள். எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. அதே நீங்கள் விஷ் பண்ணதுக்கு உங்களுக்கு விருப்பம் கிடையாதுன்னா உங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ் ஆகட்டும், நீங்கள் ஃபேமிலியாக கூட எனக்கு விஷ் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். மறக்காமல் விஷ் பண்ணுங்கள், அது போதும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ப்ளவுஸுக்கு தான் நான் ஒர்க் பண்ணி காட்ட போகிறேன். இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஸ்டிச் பண்ண ப்ளவுஸு. ஸோ நீங்கள் கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்க ஸ்டிச் பண்ண ப்ளவுஸில் நீங்கள் இதை ஒர்க் பண்ணி பாருங்கள். தென் இதில் என்ன கொஞ்சம் டிஃபிகல்ட்டான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கழுத்து வந்து இது மாதிரி கிராஸ் பீஸ் வச்சு அடித்து எடுத்திருந்தாங்க. ஸோ இந்த த்ரெட் ஒர்க்கு போடுறப்போ இது மாதிரி கிராஸ் பீஸ் வச்சு அடித்து எடுத்தால் கொஞ்சம் கஷ்டம். இது வேறு யாருக்கிட்டேயோ ஸ்டிச் பண்ணி அவங்க தந்தது. ஆனால் என்னை பொறுத்த அளவில் நான் வேறு யாருக்கிட்டையாவது ஸ்டிச் பண்ண ப்ளவுஸு அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கி ஸ்டிச் பண்ணி கொடுக்காம எல்லாம் இருக்க மாட்டேன். அப்பாடா நான் தப்பிச்சேன் அப்படி தான் ஒரு மனசு இருக்கும் எனக்கு. ஓல்டு ப்ளவுஸில் கூட நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ இதில் எப்படி ஒர்க் பண்ணலான்னு பார்க்கலாம். நான் அதுக்காக பத்து ரூபாய் ஜரி த்ரெட் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் மூணு கலரில் இருக்குது பாருங்கள் கோல்டன் ஜரி. எதுக்குன்னா இதில் உள்ள வித்தியாசத்தை காட்டுறதுக்காக தான் இப்படி எடுத்திருக்கேன். கஸ்டமர் என்கிட்ட சாரியை கொடுக்கல, ஆனால் இது டல் கோல்டுன்னு மட்டும் சொல்லியிருந்தாங்க. ஸோ டல் கோல்டில் தான் இதில் ஒரு ஒர்க் பண்ண போகிறோம். இந்த ஜரி த்ரெட்டை பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு ப்ளவுஸுக்கிட்ட ஒர்க் பண்ணலாம். அது பார்க்குறதுக்கு தான் ஆள் சின்னதாக இருக்கிறது, அந்த நிறைய த்ரெட் இருக்கும். ஸோ நம்பி நீங்கள் வாங்கிக்கோங்க. வாங்கி வச்சுருந்தாலும் உங்களை ப்ளவுஸுக்கு யூஸ் பண்ணலாம். குட்டீஸுக்கு ஸ்டிச் பண்ணுற சின்ன லெஹங்கா அதில் எல்லாம் ஒர்க் பண்ணலாம். இப்போது ஃபஸ்ட்டு இதை எப்படி நம்ம சுற்றணும்னு பார்த்தீங்கன்னா, நான் நார்மலாக ஒரு பாபின் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு சுற்றிக்கோங்க. நம்ம சிங்கிள் த்ரெட்டாக போட்டு தைக்கிறப்போ, பாபினில் தைக்கிறப்போ ரெண்டு மூணு வாட்டி நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்க வேணும். நாலு வாட்டியாவது ஸ்டிச் பண்ணணும்.
அதுக்கு திக்னஸ் வேணும்னா. ஸோ இப்படி நீங்கள் ஸ்டிச் பண்ணுறப்ப டூ டைம்ஸ் ஸ்டிச் பண்ணால் போதும். பவர் மிஷினில் இது மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க த்ரெட்டு சுற்றுறதுக்கு. ஸோ அதில் சுற்றினேன். நார்மல் மிஷின்லேயும் இருக்கும் சைடில். நீங்கள் அதில் கூட பார்த்து பொறுமையாக லூஸாக த்ரெட்டை விட்டு சுற்றணும், இது டைட்டாகக்கூடாது. இப்போது இந்த த்ரெட்டை ஃபுல்லாக நான் சுற்றி எடுத்ததுக்கப்புறமா அகெயின் இதை வந்து இன்னொரு பாபில் நம்ம சுற்றணும். அதுக்காக நான் ஜரியில் இந்த நூல் கட்டையில் இருக்க த்ரெட்டையும் இந்த பாபில் இருக்க த்ரெட்டையும் ஜாயின் பண்ணுறேன் பாருங்கள். இது மாதிரி நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து ட்ரை பண்ணுங்கள், குழம்பிடாதீங்க. இது ஆல்ரெடி என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸுக்கு தெரியும். புதுசாக இப்போ நிறைய சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு கண்டிப்பாக பெஸ்ட்டாக நான் வீடியோஸை கொடுத்துட்டே இருப்பேன். இப்போ இது மாதிரி பண்ணுங்க, வேறு எதுவும் பார்க்காதுங்க, மண்டை குழம்பிரும். ஸோ இது மாதிரி நீங்கள் புதுசாக ஒரு பாபின் எடுத்தீங்களா, இது பவர் மிஷினோட பாபின்னு, அதில் வந்து இது மாதிரி ஜாயின் பண்ணி நாட்டு போட்டதுக்கப்புறமா சுற்றி எடுங்க. இப்போ இப்படி சுற்றுறப்போ டபுள் ஸ்ட்ராண்டு அதில் சுற்று, ரெண்டு த்ரெட்டை நீங்கள் ஒரே டைமை சுற்றுவீங்க, அதுதான் டபுள் ஸ்ட்ராண்டு. இப்போ நீட்டாக நான் இதை கொஞ்சம் தான் டைட்டாக வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பாயிண்ட்டை டைட்டாக வந்து சுற்றி எடுப்பேன். அதுக்கப்புறமா இது மாதிரி ஒரு பவுலில் இது மாதிரி ரெண்டு த்ரெட்டையும் போட்டுக்கோங்க. இப்படி நீங்கள் போட்டு சுற்றுறப்போ நூல் மாறி மாறி லாக் ஆகாது, தெட்டு பிடிக்காது, ஈஸியாக உங்களுக்கு சுற்றலாம். இப்போ இதையும் நான் வந்து மிஷினில் தான் போட்டு கையால் ரெண்டு த்ரெட்டையும் ஒரே டைம் இது மாதிரி சுற்றி எடுக்கேன். இப்படி சுற்றுறப்போ ஈஸியாக இருக்கும். கையில் சுற்றுறப்போ நிறைய நேரம் ஆகும். இப்படி மிஷினில் சுற்றுறப்போ ஈஸியாக நம்ம சீக்கிரமாக சுற்றி எடுக்கலாம். இப்போது நீட்டாக வந்து சுற்றி எடுத்ததுக்கப்புறமா இதை நம்ம பாபினில் போட வேண்டியது தான். நார்மல் மிஷினில் ஸ்டிச் பண்ணுறவங்க நார்மல் மிஷினுக்கு பாபின் எடுங்க, அதில் எந்த ஒரு குழப்பமும் வேண்டாம். பாபினில் நான் எப்படி போடுறேன்னு மட்டும் பாருங்கள். நார்மலாக போடுங்க. போட்டு இழுக்கும்போது த்ரெட்டு சிலப்போ வந்து விட்டு விட்டு வரும், த்ரெட்டு வந்து டைட் ஆகி வரும். டைட் ஆகி வந்து அப்படி இருந்தால் மட்டும் இந்த பாபினில் இருக்க சின்ன ஒரு ஸ்க்ரூ இருக்குன்னு தெரியுமா, அதை வந்து லூஸ் பண்ணி விடுங்க. இப்போ நார்மல் மிஷினில் த்ரெட்டு தான் எடுத்திருக்கேன், நார்மல் மிஷின் த்ரெட் தான் எடுத்திருக்கேன். அதை மிஷினில் போட்டுக்கோங்க. அப்புறமா மிஷின் போட்டதுக்கு அப்புறமா இந்த த்ரெட்டை வந்து மேலே எடுக்கணும். இது மாதிரி நம்ம நார்மல் மிஷினாக பெடலில் ரொட்டேட் பண்ணி நம்ம எடுக்கணும். இப்போது அந்த நார்மல் த்ரெட்டை வந்து மேலே எடுத்துட்டு இது மாதிரி ரஃப் கிளாத்தில் கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணி பாருங்கள். ஒரு லைனிங் கிளாத்தில் எதுலையாவது ஒன்றில் ஸ்டிச் பண்ணி பார்த்து அது த்ரெட் எப்படி வந்திருக்குன்னு. ஏன்னா ஒரு வேளை லூஸ் விழும், லூப் விழும் த்ரெட்டு. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இந்த கன்ஃபார்ம் பண்ணி வச்சதுக்கப்புறமா இது மாதிரி பார்டர் அடிச்சுக்கோங்க. பார்டர்னு சொல்லுறது என்னென்னா கழுத்துக்கு ஓரங்களை இது மாதிரி அடித்து எடுக்கணும், அவ்வளோதான். இது அடித்ததுக்கு அப்புறமா தான் நம்ம இதில் ஸ்டிச் பண்ண வேண்டிய ஒர்க்கை வந்து வரைஞ்சி எடுக்கணும். இது இப்போது பாருங்கள், நான் ரெண்டு த்ரெட்டை ஒத்து சுற்றுனதுக்கு அப்புறமே இந்த அளவுக்கு தான் திக்னஸில் வந்திருக்கு. இப்போ நம்ம இதை ரெண்டு மூணு வாட்டி ஸ்டிச் பண்ணணும். நான் த்ரீ டைம் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஈஸி தான், பட் நிறைய டைம் ஆகும், கஷ்டமே கிடையாது. ஆனால் டைம் தான் அதிகம் இந்த ஒர்க் பண்ணுறதுக்கு. ஸோ டைம் போகலை அப்படின்னு இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஒர்க்கை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நீட்டாக வந்திருக்கு. இப்போ ரெண்டு வாட்டி நான் ஸ்டிச் பண்ணேன், இதில் நாலு த்ரெட்டு வந்திருக்கும். ஸோ இப்போ கொஞ்சமாவது திக்னஸ் கிடச்சிருக்கு. இதே மாதிரி ஸ்லீவுக்கும் ஸ்டிச் பண்ணி எடுக்கணும்.
இப்போ ரெண்டு ஸ்லீவுக்கும் ஓரங்களை இது மாதிரி பார்டர் அடித்து எடுத்துக்கோங்க. அப்புறமா ஸ்லீவுக்கு நம்ம ஒர்க் பண்ணலாம். இப்போ ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கும்போதே பாருங்கள், நான் இது எதுக்கு எடிட் பண்ணி டெலீட் பண்ணி தள்ளாமல் உங்களுக்கு நான் காட்டி தரேன்னா, ஸ்டிச் பண்ணுறப்போ எனக்குமே இந்த ப்ராப்ளம் வரும், உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஸோ அதை பார்த்து பயப்பட வேண்டாம். த்ரெட்டை மெதுவாக வந்து பிடிச்சி இது மாதிரி இழுத்து எடுக்கணும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் நிறைய எடுத்ததுக்கு அப்புறமா த்ரெட்டை வந்து சுற்றணும். உடனே லாஸ்ட் எண்டில் வச்சு சுற்றி எடுக்காதுங்க, திரும்ப இதே ப்ராப்ளம் வரும். இது வந்து த்ரெட்டு வந்து டைட் ஆகி ஏதோ சம்திங் ஆனதில் தான் த்ரெட்டு வந்து எனக்கு இது மாதிரி சிக்கு விழுந்துருந்தது. ஸோ அதை வந்து நீட்டாக நான் ரொட்டேட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா கட் பண்ணிவிட்டு பாபில் திரும்பவும் போட்டு ஃபஸ்ட்டில் இருந்து எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணோமோ அதே மாதிரி த்ரெட்டை மேலே எடுக்கணும். மேலே எடுத்து ரஃப் கிளாத்தில் கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணி பார்க்கணும். பாபினில் போட்டதுக்கு அப்புறமாவும் பாபினில் வந்து த்ரெட்டு வந்து லூஸாக வருதான்னு செக் பண்ணிட்டு தான் நீங்கள் போடணும். இப்போ ரஃப் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த த்ரெட்டு வந்து ஒழுங்காக வந்திருக்கான்னு செக் பண்ணதுக்கப்புறமா தான் நீங்கள் விட்ட இடத்துலேருந்து ஸ்டிச் பண்ணணும். இந்த மெத்தடு நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் பெர்ஃபெக்டான ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும். இப்போ நம்ம அகெயின் கண்டினியூ பண்ணி முடிச்சிடலாம் பார்டர் ஒர்க்கை. நான் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கும்போதே ஒரு ஆள் அடம் பிடிச்சி மிஷினில் ஏறி உட்காந்தாச்சு வந்து கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி அடம் பிடிச்சி உட்காருவாங்க. எத்தனை பேருக்கு இது மாதிரி நடக்கும்னு தெரியலை. அந்த மிஷினை வந்து ஆஃப் பண்ணி தான் போட்டிருக்கேன். நான் மிஷினில் உட்கார வச்சாலே பேபியை பாருங்கள், நீங்கள் என்னம்மா உனக்கு இப்படி ஒரு க தைக்கணுமா அப்படின்னு எல்லாம் கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துச்சு. ஸோ மிஷின் வந்து ஆஃபில் தான் இருக்குது. பட் அவங்க யார் உட்காந்துருந்து விளையாடிட்டே இருக்காங்க. நான் என்னோடய தையலை பார்த்துட்டு இருந்தேன். இப்போது ஸ்லீவுக்கு நம்ம சிம்பிளாக ஒர்க் பண்ணுறதுக்காக வரையலாம். ஒன் இன்ச்சுக்கு ஃபஸ்ட் இது மாதிரி வரைஞ்சி எடுத்துக்கோங்க, கோடு போடுறதுக்கு தான். ஒன் இன்ச்சுக்கு நம்ம இதில் ஸ்டிச் பண்ணுறதுக்கான அளவை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணி எடுக்கலாம். தென் உங்களுக்கு வேறு ஏதாவது த்ரெட் ஒர்க் டிசைன் நீங்கள் போட்டிங்கன்னாலும் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நானும் அதை வீடியோவாக போடுவேன், இல்லை யாருக்காவது ஸ்டச் ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். என்னை விட க்ரியேட்டிவாக யோசிக்கிறவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. இப்போது அந்த ஒன் இன்ச்சு முடிச்சதுக்கப்புறமா ஒன் ஸ்கேல் அளவுக்கு இது மாதிரி கோடு போட்டுடுங்க. இந்த கோடு எதுக்குன்னா லைன் வரைக்கிறதுக்கு தான். அதுவும் ஒன் இன்ச்சாக மார்க் பண்ணுறதை விட இப்படி ஒரு கோடு போட்டால் ஈஸியாக நம்ம ஒரு லைன் வரைஞ்சிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு ஒன் இன்ச் எடுத்து மார்க் பண்ணினீங்க தெரியுமா, அந்த ஒன் இன்ச்சுக்கு இது மாதிரி ஒரு கோடு போட்டுடுங்க. இந்த கோடு மேலே நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம், அதுக்காக தான். தென் அரை இன்ச்சு கேப்புக்கு இது மாதிரி ஆஃப் ஸ்கேல் அளவுக்கு அரை இன்ச்சு தான் கரெக்டாக டேப்பில் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. வேணும்னா அரை இன்ச்சுக்கு இடையில ஒரு கோடு, பாதிக்கு ஒரு கோடு போட்டுடுங்க. அந்த கோடு எதுக்கு போடுறோன்னா அடுத்த லைன் போடுறதுக்கு. ஃபஸ்ட்டே நம்ம ஒவ்வொரு அளவளவாக ஒவ்வொன்றா போடுறதுக்கு இது மாதிரி கோடு போட்டு எடுக்கிறப்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இப்படி நான் கோடு போட்டுருக்கிறேன். அது ஸ்கேல் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த இடையில வந்து ஒன்று இன்ச்சுக்கு இடையில வந்து கரெக்டாக இது மாதிரி ஒரு கோடு போடுங்க. இந்த கோடு மேலே தான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இன்னும் புரியாதவங்களுக்காக நான் அதை சாக் பீஸால் மார்க் பண்ணி காட்டுறேன்.
நான் நான் போடுறேன் தெரியுமா ஒன் ஒன்னுன்னு, இந்த பார்க்குறதுக்கு ஒரு சூரியனுக்கு கதிர் மாதிரி நீளமாக குட்டியாக நீளமாக குட்டியாக இந்த கோடு மாதிரி தான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். பாருங்கள், பெர்ஃபெக்டாக வந்திருக்கு. நான் லைன் போட்டது இந்த கோடு கரெக்டாக வர்றதுக்கு வேண்டி தான். இப்போது நீட்டாக அந்த கோடை நான் சாக் பீஸால் மார்க் பண்ணுறேன் பாருங்கள். இந்த கோடு மேலே தான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இந்த கோடு மேலே நீட்டாக பொறுமையாக ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். நார்மல் மிஷின் இருக்கவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தவங்க எனக்கு சென்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த கோடு மேலே நம்ம பொறுமையாக ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து எவ்வளவு ஸ்பீடு கம்மி பண்ண முடியுமோ அந்த ஸ்பீடில் வச்சு தான் ஸ்டிச் பண்ணுறேன். ஸோ அவசர அவசரமாக தைக்காதீங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஸ்லீவுக்கு தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கழுத்துக்கு நான் எப்படி வரைகிறேன் அப்படிங்கிறதையும் நீங்கள் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதுங்க. ஏன்னா கழுத்துக்கு வரைகிறது இதோட மாறுபட்டு இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் ஸ்பீடு கம்மி பண்ணி வச்சு ஸ்டார்ட் பண்ணுறேன். ஆனால் நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணின ஒரு பார்டர் லைன் இருக்குது தெரியுமா? ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு பார்டர் அடிச்சிருப்பீங்க, அந்த பார்டரில் தான் நீங்கள் வரையணும். அந் அந்த பார்டர் கணக்கு பண்ணி தான் ஒன் ஸ்கேல் அளவுக்கு ஒன் சென்டிமீட்ரு ஒன் இன்ச்சு இதெல்லாம் கணக்கு பண்ணி தான் வரையணும். தென் அந்த லைனில் தான் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணி தான் நீங்கள் இந்த கோட்லேயும் வ அடிச்சு எடுக்கணும். இல்லைன்னா நீங்கள் எண்டில் வந்து அந்த கோடில் நீங்கள் கரெக்டாக அடிக்கலைன்னா, ஃபஸ்ட்டு அடித்து அந்த பார்டர் ஸ்டிச்சில் அடிக்கலைன்னா உங்களுக்கு ஒர்க்கு வந்து வேறு மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கு ஒரே லைனில் வராது, அது அழகாக இருக்காது, ஃபினிஷிங் நல்லா இருக்காது. நான் ஸ்டிச் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு ஃபினிஷிங் வேணும்னா கண்டிப்பாக இதை இதே மாதிரி நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல முறையில் ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா நீங்கள் செலவு பண்ணுனா அதில் வந்து ஒரு நூறு இருநூறு ரூபாய்க்கு கிட்ட நீங்கள் இருநூறுபாய்க்கு மேலேயே உங்களுக்கு இந்த ஒர்க் வாங்கலாம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நீட்டாக ஒரு ஃபினிஷிங் வந்திருக்கு. இதை வந்து இப்போ கழுத்துக்கு நான் எப்படி ஒர்க் பண்ணுறேன்னு கூட காட்டி தரேன். கழுத்துக்கு எப்படி வரையணும் அப்படிங்கிறத ஃபுல்லாகவே இந்த ஒர்க்கு தான். ஸோ கழுத்துக்கு வரைகிறப்போ அது ஒரு சூரியன் மாதிரி இருக்கும். பாருங்கள், ஸ்டிச் பண்ணுற இடத்துல என்னெல்லாம் நடக்குதுன்னு. நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப தான் அவங்களுக்கு சாக்லேட் கவர் பிரிக்கணும், பென்சிலை செதுக்கணும், அப்படி பயங்கரமாக ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்துகிட்டே இருக்கும் குட்டீஸுக்கு. ஃபஸ்ட்டு பேபி வேறு போகலை இன்னைக்கு ஸ்கூலுக்கு, ஏன்னா அவங்க நேற்றுக்கு விழுந்துட்டாங்க ஸ்கூல்லேருந்து. ஸோ அடிபட்டுருச்சு. ஸோ ரெஸ்ட்டில் இருக்காங்க. அதான் ரொம்ப டார்ச்சராக இருக்குது வந்துருந்துட்டு. ரெண்டு பேரையும் சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் நம்ம ஒர்க்கு முக்கியம் அப்படிங்கிறதுக்காக, ஏன்னா கஸ்டமர் கேட்டால் இன்றைக்கி நான் தருவேன்னு சொன்னால் அவங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். வேறு யாரும் பதில் சொல்ல முடியாது, நம்ம தான் சொல்லணும். வெளியே வேலைக்கு போகிறப்போ நம்ம வேறு ஒருத்தங்க பதில் சொல்லுவாங்க, நம்ம நம்ம ஒர்க்கை பண்ணணும். இதில் அப்படி இல்லை, நம்ம தான் எல்லாம் பண்ணணும். ஸோ நமக்கு கடமை அதிகம். இப்போ ஃபுல்லாக ஒர்க் பண்ணியாச்சு, ஸ்டிச் பண்ணியாச்சு. இது வந்து நான் கழுத்துக்கு எப்படி வரைகிறேன்னு காட்டி தரேன். ஏன்னா கழுத்துக்கு தான் கொஞ்சம் வளைவுகளெல்லாம் இருக்கனால கொஞ்சம் கஷ்டம், வளவளன்னு பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. இந்த ஒர்க் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட டூ ஹவர்ஸுக்கு மேலே நான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஏன்னா ஒர்க் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஸ்டிச் பண்ணேன். அதில் வேறு எங்கள் இடத்துல அடிக்கடி கரண்ட்டு கட் ஆகுது. உங்களுக்கு அப்படி இருக்கான்னு சொல்லுங்கள். நாங்கள் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கோம்.
தென் கன்னியாகுமரியில் இருக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் இடத்துல மட்டும்தான் இப்படியான்னு எனக்கு தெரியலை. இப்போ ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஏன்னா ரொம்ப பொறுமையாக ஸ்டிச் பண்ணால் தான் இந்த அளவுக்கு எனக்கு அவுட்புட் கிடைக்கும். பாருங்கள், நீட்டாக இருக்குது. சுருக்கம் இருக்கிற மாதிரி லைட்டாக தோணும், ஆனால் டேரெக்டாக அப்படி கிடையாது. கொஞ்சம் இழுத்து விட்டதுக்கப்புறமா சரியாகிட்டு பாருங்கள், நீட்டாக வந்துருச்சு. இது வந்து சுகர் பீடு ஸ்டிச் பண்ண மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. இதோட எண்டில் சுகர் பீடு ஸ்டிச் பண்ணலாம், பேல் ஸ்டிச் பண்ணலாம். ஒயிட் கலர் பேலெல்லாம் சூப்பராக இருக்கும் ஸ்டிச் பண்ணால். ஆனால் நான் இதை வந்து பேல் எதுவுமே ஸ்டிச் பண்ணலை. நீட்டாக இது வந்து அவங்க வந்து த்ரெட் ஒர்க்கு தான் கேட்டிருந்தாங்க. கஸ்டமர் என்கிட்ட த்ரெட் ஒர்க்கு போதும்னு கேட்டிருந்தாங்க. இப்போ கழுத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கேலால் எதுவுமே பண்ண முடியாது, எல்லாமே டேப்பில் தான் ஒன்று இன்ச்சு மார்க் பண்ணி தான் பண்ணணும். ஏன்னா இந்த வளைவுகள் வரனால நம்ம ஸ்கேலால் பண்ண முடியாது, வரைய முடியாது. இப்போ நீட்டாக ஃபஸ்ட்டே ஒன்று இன்ச்சுக்கு இது மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணதுக்கு அப்புறமா கழுத்து பார்டர் அடிச்சிருப்பீங்கல்ல, அந்த இடத்துல ஒன்று இன்ச்சு மார்க் பண்ணி ஸ்கேலால் கோடு போடுங்க. இப்போ இதை பொறுமையாக ஸ்டிச் பண்ணி எடுத்தீங்கன்னா பெஸ்ட்டான ஒரு அவுட்புட் கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. எப்படி அவுட்புட் வந்தாலும் பரவாயில்லை, எனக்கு நீங்கள் சன் பண்ணி வைங்க, ஃபினிஷ் பண்ணி அனுப்புங்க. இந்த லைன் மேலே தான் நம்ம இப்போ கோடு போட்டிருக்க அந்த கோடு மேலே தான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். அவுட்புட் பார்த்திங்கன்னா சூரியனுக்கு கதிர்கள் போல் தான் இருக்கும். என்னோட பேபியும் கேட்டிருந்தாங்க, ஃபஸ்ட்டு பேபி கேட்டிருந்தாங்க, இது என்னது சூரியனா அப்படின்னு, இது என்னது சன்னா அப்படின்னு என்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ அவுட்புட்டு நல்லா வந்துருச்சு. பீட்ஸ் ஒர்க்கு கொடுத்தீங்கன்னா இன்னும் அட்டகாசமாக இருக்கும். த்ரெட் ஒர்க் கேட்டனால நான் இப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இதுக்கு நான் எவ்வளோ ரூபாய் சார்ஜ் பண்ணேங்கன்னா டூ ஃபிஃப்டி சார்ஜ் பண்ணேன். ஏன்னா இதில் நிறைய நேரம் நான் ஒர்க் பண்ணினேன். ஒரு ரெண்டு ப்ளவுஸ் நான் ஸ்டிச் பண்ணுற டைமுக்கு நான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஸோ நான் டூ ஃபிஃப்டி வாங்கினேன். ஒர்த்தா ஒர்த் இல்லையா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் தான் இன்னும் பெஸ்ட்டான வீடியோஸ் கொடுக்கறதுக்கு என்னை மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருக்கும். அப்புறமா என்னாச்சு, குட்டிக்கு பர்த்டேக்கு வந்து நான் விஷ் பண்ண சொல்லியிருந்தேன். நேம் வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் விஷ் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். Thank you.